அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS, நான் Deepika. இன்னைக்கு எந்த பேஜ் திறந்தாலும் எந்த சோசியல் மீடியா ஓபன் பண்ணாலும் ஒரே ஒரு சம்பவம் தான், பிக் பாஸ். பிக் பாஸ்ல என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சிருக்கும். ஸோ அங்க வந்து இவங்க சரி, இவங்க ரொம்ப கரெக்டா இருக்காங்க, இவங்க பண்ணதுதான் தப்பு, இவங்க தான் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்றத தாண்டி இன்னொரு விஷயம் அப்படிங்கறத யோசிக்கணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இவங்க எல்லாம் ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, இது கோடிக்கணக்கான மக்கள் பாக்குற ஷோ அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் வந்தாங்க இல்லையா? உள்ள எந்த முக்கியமான ஒரே ஒரு பாயிண்ட் ஒண்ணு சொல்லிடுறேன். இப்ப பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தா நம்மளுக்கு ஒரு பேரும் புகழும் ஒரு பெரிய லெவல்ல நம்ம ரீச் ஆவோம் அப்படிங்கிற ஒரு பெருத்த ஆசையால மட்டும்தான் எந்த நபர்களாக இருந்தாலும் உள்ள வராங்க. It maybe யாரா வேணா இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், அவங்க வர்றதுக்கான ரீசன் அதுதான். ஸோ பிக் பாஸ் ஷோக்கு பொறுத்த வரைக்கும் என்ன, டிஆர்பி, அவங்களுக்கு பணம் சம்பாதிக்கணும், கரெக்டாங்க. இவங்களுக்கு புகழ் வேணும், பேரும் புகழும் வேணும், இவங்களுக்கு பணம் வேணும். ஸோ இது இது வந்து பிஸ்னஸ், ஓகேவா? இது தெரிஞ்சுதான் அவங்களும் வராங்க. இன்னொரு விஷயத்தையும் நான் இதுல ஆட் பண்றேன். ஒரு டிஜிட்டல் அப்படிங்கிறது, ஒரு மீடியா அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுற ஒரு விஷயம் அப்படின்னா, முக்கியமா நம்ம இதை வந்து தேர்தல் அரசியல் களத்திலையும் சேர்த்து எடுத்துக்க முடியும். இப்ப அரசியல் பண்ணும்போது ஒரு ஒரு மேடைகள்லயும் சரி, ஏதாவது ஒரு ஷோஸ் ஆகட்டும் சரி, கேம்பெயினுக்கு ஏதாவது ஒரு ஊருக்கு போனோம் அப்படின்னாலும் ஒரு பிரபலமான ஒரு முகத்தை கூட்டு போனோம் அப்படின்னா நம்ம கட்சி ரீச் ஆகும், அவங்க வாயில இருந்து நம்ம கட்சியோட பேரை சொன்னா ரீச் ஆகும் அப்படிங்கிறது இந்த காலம் இல்லை, அந்த காலத்திலேயே தெரிஞ்சுதான் திமுகவுல நம்ம புரட்சி தலைவரை நிக்க வச்சு பேச வச்சாங்க. அவங்க திமுக தானே அவருமே இருந்தாரு. அவர் வந்தா போதும்பா திமுக கன்ஃபார்ம் வின்னு, அவர் பேசினா போதும்பா வின்னு அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. நான் ஏன் சொல்றேன், இன்ஃப்ளூயன்ஸா இருக்கிற ஒரு பர்சன் அப்படிங்கிறவங்க வாயில இருந்து ஒரு வார்த்தை வருதுன்னா அது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும் அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியும். இந்த சினாரியோவை அப்படி நம்ம இதுலயும் எடுத்துப்போம். ஒரு பெரிய ஷோ இது வந்து நம்ம நம்ம கிட்ட மட்டும் தான் இருக்கு, தமிழ்ல மட்டும் தான் இருக்குல்லாம் சொல்ல முடியாது. ஆல் ஓவர் எல்லா லாங்குவேஜஸ்லயும் இருக்கக்கூடிய ஷோ இவ்வளவு அளவுக்கு ஹிட் ஆகி இத்தனை இத்தனை வருடங்கள் போயிட்டு இப்ப சீசன் நைன் போகுது இல்லையா? சோ என்னதான் போர் அடிக்குது, நல்லா இருக்கு, என்ன விதமான கான்ட்ரவர்சிஸ் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே அது ஷோ தான். அதுல நீங்க எதுக்கு வந்தீங்க அப்படிங்கிறது இருக்கணும். நான் சொன்ன அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற மேட்டர் இதுக்கும் பொருந்தும், கரெக்ட் தானேங்க? இது எவ்வளவு அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிற ஷோங்க, எவ்வளவு பேர் பாக்குறாங்க, இது குடும்ப ஷோ, ஃபேமிலி ஷோ, எல்லாமே தெரியுமா தெரியாதான்? இவங்களும் தப்பு, இவங்க ரொம்ப ரொம்ப யோகியர்கள் அப்படின்லாம் நான் சொல்ல வரல. அட் the same time இந்த கண்டென்ட் எல்லாம் டிஸ்பிளே பண்ணலாமா, டெலிகாஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? So twenty four by seven அப்படிங்கிறது ஒரு பக்கம் போயிட்டு தான் இருக்கு. அதில் நம்ம மூடவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது, எல்லாமே கரெக்டு தான். இந்த ஒரு குட்டி இடத்த வந்து நீங்க ஏன் நீங்க வந்து டிஸ்பிளே பண்ணீங்க, இந்த அளவுக்கு மோசமா பேசிக்கிறது எதுக்காக நீங்க வந்து ஷோ பண்ணீங்க அப்படிங்கிறது பல பேர் கேக்குறாங்க. இதுல இவங்க இன்னும் நிறைய நடந்தது. அந்த கால்ல வந்து வச்சு மூடுறது, அழுத்தி அழுத்தி இழுக்கிறது, மூடுறது அப்படிங்கிறது ஒண்ணு இருந்துச்சுல. இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் அங்க ரொம்ப மோசமா நடந்ததெல்லாம் காமிக்கல அவங்க, நம்மளுக்கு ஒன் ஹவர் டெலிகாஸ்ட்ல காட்டல.
பட் இது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்ல போய் பார்த்தோம்னா இன்னும் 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 மோசமா இருக்கு. ஈவன் kamruddin அவர்கள் வந்து டான்ஸ் ஆடி அவ இப்படிலாம் பண்ணா இப்படியெல்லாம் கத்துனா அப்படின்னு சொல்லி இமிடேட் பண்ணி காமிச்சது கூட வந்து நம்ம ஒன் ஹவர் ஷோல காமிக்கல. ஸோ நிறைய கட் பண்ணி தான் அவங்க வந்து டெலிகாஸ்டே பண்ணியிருக்காங்க. இவங்க ஏன் பண்ணாங்கன்னு ஒரு கேள்வி எல்லாரும் திட்டுறோம்ல, அது வந்து எண்ட் ஆஃப் the டே இவங்களுக்கு எங்க போச்சு புத்தின்றதான் என்னுடைய கான்செப்டுங்க. அவங்க பிஸ்னஸ் இது இதுதாங்க, இப்படிதாங்க இருக்கும். நீங்க உங்களை யாருன்னு நீங்க ப்ரூவ் பண்ணிக்கணும். உங்களை ப்ரூவ் பண்ணிக்க முடியல அப்படின்னா நல்லா இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது, நல்லா இல்லைன்னா உங்களுக்கு தான். எண்ட் ஆஃப் the டே நாங்க ஜஸ்ட் ஒரு மிஷின் மாதிரி உங்களை நாங்க காமிப்போம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி தானே அவங்க எடுத்துட்டு வந்து அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் சைன் பண்ணி வச்சு காமிக்கிறாங்க. இதுதானேங்க உண்மை. நிறைய பேர் ஏன் அங்க டெலிகாஸ்ட் பண்ணாங்க, ஏன் அப்படி பண்ணாங்கன்னா நிறைய விஷயத்துல கட் பண்ணி தான் அந்த ஒன் ஹவர்லயே வந்தது. இன்னும் முழுசா பார்த்திருந்தா கன்றாவின் கோலத்துல இருந்திருக்கும். சப்போர்ட் பண்றேங்கிறது விஷயம் இல்ல, இங்க உள்ள இவங்க வந்து இயங்குறாங்க அவ்வளவுதானே. நம்மளை இயக்குறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, என்ன பண்ணணும் அவங்களுக்கு தானேங்க தெரியணும். அவங்க தானேங்க ஒழுங்கா நடந்துக்கணும். ஆயிரம் பேசட்டுமே, ஆயிரம் குத்தட்டுமே, இத்தனை லட்சம் மக்கள் பாப்பாங்கன்னு தெரியும். ஒரு வாரம் வாரம் வந்து நம்மளை காப்பாத்துவாங்கன்னு தெரியும். என்ன வேலை அதெல்லாம்? ஆஹ் ஒரு கார் டாஸ்க். இப்ப இது என்னன்றதை நான் உங்களுக்கு கொஞ்சம் டீட்டெயிலா பிரீஃபா சொல்றேன். ஸோ நானுமே வந்து ரொம்ப ரெகுலரா பிக் பாஸ் பாப்பேனா அப்படின்னு கேட்டா கிடையாது. எப்பயோ ஒரு வாட்டி ரொம்ப ஏதாச்சும் ஒரு நல்ல ப்ரோமோஸ் வச்சு ரொம்ப ஹார்ட் விட்டு நல்லா வந்து ஒரு வைரல் ஆயிட்டு எல்லாருமே வந்து கொஞ்சம் பெருசா பேசுறாங்க, மீடியால எல்லாமே வருது, நிறைய பேர் போடுறாங்க, ஷேர் பண்றாங்கன்னா ஆ ஓகே அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு நல்ல கான்டென்ட் இருக்கு போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டினியூஸாக நானும் பாக்குறது கிடையாது. இந்த சம்பவம் நேத்து ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் நம்மளோட ஃபாலோவர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்க, டேக் பண்ணிட்டே இருந்தாங்க. என்ன இவ்வளோ பேரு, என்னடா அது பிக் பாஸ்ல அப்படின்னு பார்த்தா ரெட் கார்டு. ஓகே ஏதோ ஒரு சம்பவம் இருக்கு போல் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போதுதான் அந்த kamruddin அவர்களுடைய அந்த செயல் அப்படிங்கிறது டுவர்ட்ஸ் சாண்ட்ரா மேல இருக்கு. ஸோ அந்த துப்புறதாகட்டும், சில வார்த்தைகள் யூஸ் பண்றதாகட்டும், அவங்களுடைய அவங்களுடைய குழந்தைகளை வச்சு பேசுறதாகட்டும், அவங்களுடைய கணவரை பேசுறதாகட்டும், இதெல்லாம் சுத்தி சுத்தி ஒரு மாதிரி நடக்குது. ஓகே என்னமோ இருக்குது ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி நான் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த மக்களும் அந்த பிக் பாஸை பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. ஏன்னா தேவை என்ன, ஒரு டிஆர்பி ரீச் அப்படிங்கிறது என்ன, இவங்களுக்கு இதுதான் தேவை இல்லையா? ஆப்வியஸா அந்த பிசினஸ் இவங்களுக்கு இதுதான் தேவை. இத்தனை நாள் எப்படி போயிருக்குமோ, நேற்று ஒரு நாள் அள்ளி இருக்கும் அப்படின்லாம் சொல்லலாம். ஸோ அங்க சாண்ட்ராவை வம்புக்கு இழுக்கிறாரு kamruddin அண்ட் Parvathi. இவங்க ரெண்டு பேருமே செம்ம வம்புக்கு இழுக்கிறாங்க. மாத்தி மாத்தி சாண்ட்ரா அப்படிங்கிற பேரை வந்து ஒரு மாதிரி மாத்தி இவர் ஒண்ணு பேச, இவங்க வந்து வேற ஒரு வேர்டு பேச, இந்த பேச்சு சண்டை அப்படிங்கிறது போது. இதெல்லாம் எங்க நடக்குது அப்படின்னா ஒரு டாஸ்க் ஒண்ணு, ஒரு குட்டி கார்ல ஒரு ஒன்பது நபர்கள் அப்படிங்கிறவங்க எல்லாருமே அடைச்சு வைக்கிறாங்க. லைக் அவங்க ஓடி போய் அதில் ஏறி அந்த இடத்த புடிச்சுக்கிறாங்க. முதல் இடம் அப்படின்றது யார் யாருக்கு எங்க எங்க கம்ஃபர்ட்டோ அவங்க உட்காந்து செட்டில் ஆயிட்டாங்க இல்லையா? ஸோ மீதி இருக்கிறவங்க எல்லாம் மேல உட்கார அங்க ஒரு மாதிரி இருக்கு. அங்க அவங்க சர்வைவ் பண்ணணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒண்ணு ஒரு மாதிரி ஜாலியா பேசிக்கிட்டு என்னவாச்சும் ஒரு மாதிரி ஃபன் பண்ணிக்கிட்டு அந்த அந்த மிடில் ஆஃப் the டைம்ல கானா வினோத்தும் சபரி அப்படிங்கிற இந்த நபர் ரெண்டு பேரும் சேர்ந்து பாட்டெல்லாம் பாடி கொஞ்சம் எந்துவா போனாங்க. அந்த நேரத்திலயும் விடல. இந்த சாங் அப்படியே நம்ம பாரு வேற மாதிரி புடிச்சுக்கிட்டு வேற மாதிரி ஒத்து ஊத ஆரம்பிச்சுட்டாங்க, ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பேச பேச சாண்ட்ராவை தான் அவங்க டோட்டலா கார்னர் பண்ண ஸ்டார்ட் பண்ணது. சி we all know Parvathi யை வந்து அவ்வளோ அளவுக்கு அட்ரஸ் பண்ணி உள்ள இருக்கிறவங்க எல்லாம் பேசும்போது நம்மளுக்கு நல்லா புரியுதாங்க. ஒரு நாள் ஷோவை பார்த்தவங்களா இருந்தாலும் கண்டிப்பா புரியும். அவங்க தான் வந்து கம்ருதீனை எல்லா இடங்கள்ல எல்லாருக்கிட்டையும் போயிட்டு அவமானப்படுத்திருக்காங்க, நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காங்க போல. பட் இவங்க ஒரு குட்டி வார்த்தையை விட்டதுனால அது ஒன்றும் பெருசா இல்ல, ஆல்ரெடி நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம் தானே, இவங்க எதுக்கு இப்படி ஓவரா பண்றாங்கன்ற மாதிரி தான் கமெண்ட் பாக்ஸ்ல கூட எல்லாருமே பதிவு பண்ணியிருந்தாங்க. See whatever it may be, இந்த சண்டை அப்படிங்கிறது முக்கியமா இவங்க இவர் தான் I think கம்ருதீனும் Parvathi யும் தான் வந்து சாண்ட்ராவை ஒரு மாதிரி வம்பு இழுத்து இழுத்து பேசினாங்க. இது அப்படியே ஒரு முட்டல் முதல்ல போய் நல்லா தாங்க உட்காந்துட்டு இருந்துச்சு. Parvathi சைக்கோ மாதிரி அந்த பொண்ணை வந்து கீழே தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓபன் பண்ணி காரை ஓபன் பண்ணி தள்ளுறாங்க உதச்சி. அப்போ கீழே வந்து லிட்ரலி அவங்க தலை போய் டொம்முன்னு அடிக்குது. அவங்க விழும்போது வந்து ஃபிக்ஸ் வந்து சி அதெல்லாம் பார்க்க ரொம்ப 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 கஷ்டமா இருந்துச்சு. புரியுதா உங்களுக்கு? அந்த இடத்துல எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க எப்படி இருந்திருப்பாங்க. ஈவன் நம்ம இப்ப பார்க்கும்போது ஒரு அடல்ட்ஸ், இப்ப நம்ம எல்லாம் பாக்குறோம்ல, கூட குழந்தைங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க, ஒரு பெரியவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க, சரி பாவம்பா அப்படின்னு சொல்லி ஆப்வியஸா சொல்லுவாங்களா மாட்டாங்களா? ரெண்டு பேருடைய ஸ்டேட் எப்படி இருக்கும் அப்படிங்கறத அவங்க யோசிச்சாங்களா இல்லையா? அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஓகே நம்ம தெரியாம தொக்க மாட்டோம், கோவத்துல நம்ம சிக்கிட்டோம், முடிஞ்சு கதை அப்படிங்கிறது புரியுது அவங்களுக்கு. ஆனாலும் வெளிப்பாடு எப்படி தெரியுமா, அடே நம்ம என்ன பண்ணோம், நம்ம நேத்து நல்லா தானே அவங்க நம்மள இப்படி தானே பண்ணாங்க, நம்ம அப்படி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேவலமான எக்ஸ்பிளனேஷனை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெட் கார்டு கொடுத்துட்டாரு Vijay Sethupathi. This is the end of the result. இதுக்கு என்ன அப்படின்னா எல்லாரும் கத்துறாங்க, அங்க ஒரு டிபேட் நடக்குது. ஆஹ் திவ்யா ஒரு பக்கம் வந்து கச்சா முச்சான்னு அவங்களும் கத்துறாங்க, திட்டுறாங்க. அவ மூட்டி விட மூட்டி விட நீ ஏன்டா ஃபயர் ஆன அப்படின்னு சொல்லி வினோத் நல்லா நச்சுன்னு கேக்குறாரு. ஸோ அந்த இடத்துல ரொம்ப சீரியஸா ஒரு படத்துல காமிக்கிற மாதிரி ரியல் லைஃபுங்க பிக் பாஸ். அவங்க எப்படி சர்வைவ் ஆகுறாங்க ஒரு ஹண்ட்ரட் டேஸ் அப்படிங்கிறது தானே ஷோ. இங்க என்ன என்ன வேலை அது எனக்கு சுத்தமா புரியல. உள்ள போய் ரெண்டு பேரோட லைஃபை ஸ்பாயில் பண்ணிட்டு இது வந்து காலப்போக்கில் இன்னொரு டாபிக் வந்து அந்த மறந்துடும். ஆனா அந்த நபரை பார்க்கும்போது மறக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அது அந்த இடத்துல அந்த பிளேஸ்ல ஒரு சோசியல் ஒரு பர்சனா, ஒரு சோசியலான ஒரு பர்சனா அவங்க இந்த மீடியா ஃபுல்லா எல்லாரும் நின்று அட்ரஸ் பண்ண இடத்துல ஒருத்தவங்க இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு லேசப்பட்ட விஷயம் இல்லை. அவங்க அதை எப்பவுமே சர்வை பண்ணா ரொம்ப கஷ்டம். இந்த ரெட் கார்டோட இம்பாக்ட் என்னவாகலாம் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பார்த்திருந்தேன், நான் படிச்சிருந்தேன். அவங்களுடைய பேமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு நைன்டி டேஸ்க்கு ஹோல்ட் பண்ணிடுவாங்களாம், எதுவும் கொடுக்க போறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்களாம். ஏன்னா அவங்களால கிராண்ட் ஃபினாலேல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது.
அடுத்து bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு கண்டஸ்டன்ஸை திரும்பவும்லாம் ஜாயின் பண்ண வைப்பாங்க பாத்தீங்களா? திடீர்னு வந்து ஒரு பர்சனா உள்ள அனுப்புவாங்க அப்படிலாம் நடக்கும்ல. அந்த மாதிரிலாம் வாய்ப்பே கிடையாது, திரும்ப அவங்களாம் உள்ள வரதுக்கு சான்சஸே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ Parvathi யை பார்த்து இப்பெல்லாம் பொண்ணாடே அப்படின்னு சொல்லி உள்ள இருக்கிற நபர்களே கேட்கும்போது அவ்வளவு நபர்களும் ரொம்ப அழுத்தமா இருக்கும்போது kamruddin ஒரே ஒரு நபருக்காக திவ்யா கூட வெளியில வந்து அட்வைஸ் பண்றதுக்காக வந்தாங்க. கானா வினோத் கூட பழகணுமே, டேய் உனக்கு இப்படி பண்ணிட்டியடா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ண சபரியும் அதே மாதிரிதான், அந்த மாதிரி ஏன் மச்சான் இப்படி பண்ண நீனு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அட்வைஸ்க்காக தான் வராங்களே தவிர உண்மையாவே அவங்க போறாங்கன்ற ஃபீல்ல அதுவும் Parvathi யோடைய முகத்தை பார்க்க ஒரு நபர் கூட அங்க வரல. சி எவ்வளவு இரிட்டேட்டபிளான ஒரு பர்சனா அவங்க உள்ள இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இந்த ஒரே ஒரு விஷயம் போதும். கரெக்டா? சக போட்டியாளர்களை இந்த அளவு ஒரு டென்ஷன் படுத்தி மொத்த சினாரியோஸும் ஒரு ரெண்டு நாள் நல்லா தானே இத்தனை நாள் விளையாண்டீங்க, ஒரு ரெண்டே நாள் ஒரே ஒரு நாள் டாஸ்க்ல மொத்த லைஃபையும் ஸ்பாயில் பண்ணணுமா? இப்ப இது எல்லாமே வந்து ஃபயர். இப்போ ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, குற்றம் செய்தவனை விட குற்றம் செய்ய தூண்டினவனுக்கு தண்டனை அதிகம் அப்படின்னு சொல்லி, அந்த வகையில Parvathi தான் இது வந்து ஃபுல்லாவே வந்து இனிஷியேட் பண்ணி எல்லாமே பண்ணதெல்லாம் Parvathi தான். பட் இவர் ரொம்ப நல்லவர் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இவர் தான் அங்க வந்து டென்ஷன் ஆயிட்டு திரும்ப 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 ஒரு ஒரு ஷார்ட் டெம்பர்னு கூட அந்த வார்த்தையை வந்து ரொம்ப அழகா சொல்லிட முடியாது, ரொம்ப மோசமா. சி அவருடைய லைஃப் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன, இதை நினைச்சு நிறைய பேர் ஏங்க இதெல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணீங்க, பாவங்க அவங்க ரெண்டு பேரும், அவங்க வாழ்க்கை என்னங்க பண்றது அப்படின்னு. இது நிறைய பேருக்கு ஒரு பாடமாவும் இருக்கும்னு நான் பாக்குறேன். இப்படி நடந்துச்சு அப்படின்னா, இப்படி ஒரு நடக்குது ஒரு ஒரு சமூகத்துல சகமா இருக்கிறாங்க ஒரு நபர் அப்படின்னா, பேச்சு நீங்க பேசுறீங்கல்ல, பேசுங்க, சண்டை போடுங்க, அடிச்சு உதச்சு கீழே தள்ளுறது அப்படிங்கிறது ரொம்ப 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 அக்ரெசிவான ஒரு விஷயம் நடக்கும்போது தண்டனை இதுதான், செய்ததுக்கு தவறு இதுதான், இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறத ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா ஒரு பக்கம் அவங்க பாவம் இவ்வளவு நாள் லீட் பண்ணாங்க, எல்லாம் கரெக்ட் தான். பட் அதேதாங்க நம்ம லைஃபும் நல்லா தாங்க இருக்கும் எல்லாமே. திடீர்னு ஒரு நாள் நம்ம தப்பு பண்றோம்ல, அந்த தப்பால மொத்தமா மாறும்ல, அதை நம்ம பண்ணக்கூடாதுல்ல, அதுக்கான லெசன் தான் இதுன்னு நான் பாக்குறேன். நீங்க இந்த இஷ்யூவை எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஃபைனலி மகாநதி சீரியல்ல வந்து லீடிங்கான ஒரு ரோல் குமரன் அப்படிங்கிற ஒரு ரோல் இவர் பண்ணிட்டு இருந்தாராமா. இதுவும் வந்து விஜய் டிவில இதுக்கப்புறம் இவருக்கு ஆஃபர் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஒரு நைன்டி டேஸ் அளவுக்கு இவருக்கு ஃபுல்லாவே ரெட் கார்டு, இதுக்கப்புறம் எதுவும் எதுலையுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த லீடிங் கேரக்டருக்கு வேற ஒரு ரோல் பிளே பண்றதுக்கு பர்சன்ஸை தேடுறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. அது கூட அடிஷ்னலா இந்த சீரியல்ல இந்த பர்சன் எப்ப வராரோ அப்ப வந்து அவரை கண்டினியூ பண்ண வைக்கலாம். Because ஒரு நல்ல நல்ல பர்சன் இந்த ஷோக்கு இவர் தான் கரெக்ட் இந்த சீரியலுக்கு அப்படின்னு ஆப்டான ஒரு பர்சன்னு சொல்லிட்டு அந்த சீரியல்ல அந்த பர்சன் அந்த கேரக்டர் வரணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளோ நாள் த்ரீ மந்த்ஸ் அளவுக்கு அந்த நபரை வந்து அந்த கேரக்டரா இருக்கிற நபரை ஃபாரின் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த சீரியல்ல வச்சு இவ்வளோ நாள் ப்ரிசர்வ் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க. kamruddin எப்ப வெளில வருவாரோ அப்ப திரும்பவும் அவரை கூட்டு வந்து சீரியல்ல வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நடந்ததை பாருங்க, எல்லாருக்கும் ஒரு லெசன். ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for watching this video. Bye.